ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கார்டன் விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கடைசி அறுவடைங்க. ஆனால் கடைசி அறுவடைனாலும் சும்மா சொல்ல முடியாதுங்க. ஓஹோன்னு ஒரு பெரிய அறுவடையாக தான் வந்திருக்குது. அது கரெக்டாக இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூணு மாதம் பார்த்திங்கன்னா யாரோட ராஜ்யம் அதிகமாக இருக்கும்னா இந்த அவரைக்காயும் பீக்கங்காயும் தாங்க.
என்ன செடியை பார்த்து பார்த்து நம்ம பக்குவமாக வச்சாலும் இதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. எப்படியாவது ஏறி ஏறி எல்லா செடியும் அழுத்திடும். அது எங்களுக்கு ட்ரெல்லிஸில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள நடப்பாதையே இல்லைங்க, ஃபுல்லாக மூடிடுச்சு பீக்கங்காய் செடியும் அவரைக்காய் செடியும். நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன் போட்டி போட்டு ரெண்டு செடி ஏறிட்டு இருக்குதுங்க. அது பீக்கங்காய் காயை இன்னைக்கு பார்க்கணுமேங்க, அநியாயத்துக்கு ஊறுபட்ட காய்ங்க. அது வேற கொடியா வேற படர்ந்துருக்குதுங்களா. நம்ம தேடி தேடி ஒரு ஸ்கேவஞ்சர் ஹண்ட் மாதிரி தாங்க இருந்தது. உள்ளுக்குள்ள இங்க பீக்கங்காய் இருக்குதா அங்க இருக்குதான்னு தேடி தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பீக்கங்காய் ஒரு பதினஞ்சு காய்க்கு மேல அறுத்துருப்போங்க. அவரைக்காயுமே வந்து நிறைய இருந்ததுங்க. கொஞ்சம் மட்டும் வேணுங்கிற அளவுக்கு அறுத்துக்கிட்டுங்க, மீதி வந்து செடியிலேயே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிர் ஊனியிருந்தோம் பாருங்க, அந்த நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பிளான்ட்னு சொல்லிட்டு, அது என்னமா வளர்ந்துருக்குதுங்கிறீங்க. நான் நாலு ப இடத்துலயும் இந்த நாலு மரம் வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த நாலு மரத்துக்கிட்டையும் சுத்தி சுத்தி சும்மா விதை மேலாப்புல தூவி விட்டதாங்க. அது வரும் போல இருக்குது, ரெண்டு கிலோ பச்சை பயிர் வரும் போல இருக்குதுங்க. நான் ஓரளவுக்குலாம் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. இன்னும் ஒரு செடி மட்டும் அறுவடை பண்ணாம இருக்குது. அது நமக்கு வேற இன்னும் அலர்ஜி வேற சரியாகலை இல்லைங்களா. ரொம்ப நேரம் அதை பண்ணா கையெல்லாம் பிப்பா இருக்குதுங்க. அது மெயினா அந்த வெண்டஞ்செடி தாங்க. வெண்டஞ்செடி கிட்ட போனோம்னாவே அது என்னதான் பார்த்து பார்த்து பாங்காட்ட செஞ்சாலும் நமக்கு வந்து அந்த பிப்பே போறதில்ல. அது இன்னைக்குமே வந்து வெண்டைக்காயெல்லாம் அறுத்துட்டுங்க, கையும் ரொம்ப நேரம் பிப்பு இருந்தது. நல்லா ஆசை தீர வந்து நல்லா சொரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே பண்ணேன். அந்த அளவுக்கு வந்து பயங்கர பிப்பு எடுத்துக்கிச்சுங்க. நானும் ஒவ்வொரு டைமும் காட்டன் க்ளவுஸ் போட்டு போடணும் போட்டு போடணும் தான் நினைக்கிறேன். அது எப்படியோ மிஸ் பண்ணிடுறேங்க. என் பீக்கங்காய் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த எல்லா கொடிக்காய்க்கும் பார்த்து பார்த்து ட்ரெல்லிஸ் ஒன்றும் இல்லைங்க, மூணு ட்ரெல்லிஸ் போட்டிருக்குது. இருந்தாலும் நான் கீழே தான் படருவேன்ட்டு ஃபுல்லாக ட்ரெல்லிஸை விட்டு கீழே தாங்க செடி அவ்வளோ பெருசு படர்ந்துருக்குது. அதுவும் இந்த லான்லலாம் தேடி தேடி தான் ஒரு ஒரு பீக்கங்காயும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து பாம்பு இருக்குமோன்னு ஒரே व्यசனமாவே தாங்க இருந்தது. அப்பப்போ தட்டி விட்டு தட்டி விட்டு தான் உள்ள பீக்கங்காய் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுவும் இந்த மண்ணிலலாம் விழுந்து விழுந்து வளருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கலர் ஃபேடான மாதிரி இருந்ததுங்க. டேஸ்ட்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க, டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது. பட் அந்த கீழே படர்ந்தது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா பெருசாக இல்லைங்க. அந்த ட்ரெல்லிஸில் தொங்குறது பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக வரும். கீழே இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கச்சிதமாக தான் இருந்த மாதிரி இருந்ததுங்க.
இப்படி பார்த்து பார்த்து பீக்கங்காய் அறுத்தாலுங்க எப்படியும் நம்ம கண்ணுக்கு சிக்காம ரெண்டு காய் மூணு காயாச்சும் விட்டுருவாங்களா? அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காய் விதைக்கு வந்து நல்லா நீளமாகவே காஞ்சே இருக்குதுங்க. அடுத்த வருஷத்து விதைக்கு வந்து ஆயிடுச்சு, வாங்க தேவையில்ல. போன வருஷமும் இப்படிதாங்க ஒரு நாலஞ்சு பீக்கங்காய்க்கு மேலே விதைக்கு எடுத்து வச்சிருந்தேங்க. அதில் இருக்கிற விதையில தான் இந்த வருஷம் போட்டது. ஆனால் எனக்கு வந்து அந்த பீக்கங்காயில வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஞ்ச பீக்கங்காயில தோல்லாம் வந்து நீக்கிட்டுங்க அதில் ஸ்க்ரப்பு மாதிரி செய்வாங்க இல்லைங்களா, அந்த நாரை வச்சு குளிக்கிறதுக்கெல்லாம் கூட ஸ்க்ரப்பு மாதிரி யூஸ் பண்ணலாம்பாங்க. அது பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க. நானும் நிறைய வீடியோலாம் பார்த்து வச்சிருந்தேன் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. அது என்னமோ நேரமே சிக்கலிங்க. இந்த தடவையாச்சும் பண்ணி பார்க்கணும். அது என்னன்னாங்க, ஊர்ல அம்மாயெல்லாம் வந்து விதைய வந்து வருஷம் வருஷம் ஸ்டோர் பண்றாங்க அப்படின்னா அந்த விதைய வந்து காயிலிருந்து தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அந்த காயோட காய வச்சு அப்படியே தான் வச்சிருப்பாங்க. வேணுங்கிறப்ப விதை ஊன்றப்ப அந்த காயை உடைச்சிங்க உள்ள இருந்து விதையை எடுத்துக்கிட்டு மீதி விதையெல்லாம் வந்து அந்த காய்க்குள்ளேயே தாங்க இருக்கும். அது என்ன காரணம்னு தெரியல, ஆனா காயை விட்டு அந்த விதையை வெளியவே எடுக்க மாட்டாங்களா. நம்ம ஸ்க்ரப்பு செய்யறோன்ட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டோம்னா என்ன பண்றதுன்ட்டு அப்படியே வச்சிருக்கிறேங்க. இந்த வருஷம் விதைக்கு இன்னும் நாலஞ்சு காய் சேரி சேர்ந்துருச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு காய் எடுத்தாச்சும் ஸ்க்ரப்பு பண்ணி பார்க்கணுங்க. இது வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஆஃபீஸ் வெரைட்டி இருக்குதுங்க. அப்புறம் யானை தந்த வெண்டைக்காய் ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. ஆஃபீஸ் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலரும் இன்னொரு ஒரு கலர் வெரைட்டி இருந்ததுங்க. அது வந்து பெருசா ஈல்டு கொடுக்கலைங்க. என்னன்னா அந்த காய் வந்து வருதுங்களா, அது நல்லா காய் பெருசாகிறதுக்குள்ளேயே டக்குன்னு முத்தி போயிடுது. நான் டெக்ஸாஸ் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா அக்கா வீட்டுக்கு. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி வந்து நீ நிறையா ஊத்தல அப்படின்னா காய் வந்து சிறுசுலேயே முத்தி போயிடும் அப்படின்னாங்க. ஒருவேளை அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் வந்து சொட்டு நீர் பைப் தான் போட்டிருக்கிறேங்க, அந்த ட்ரிப் இரிகேஷன் தான். மேபி வந்து அந்த வெண்டஞ்செடி இருக்கிற இடத்துல வந்து தண்ணி கரெக்டாக பாயலின்னு நினைக்கிறேன். மீதி எல்லா இடத்துக்கும் நல்லா தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனாலேயே என்னவோ தெரியல அது முத்தி போயிடுது போல இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. அது என்ன ஆகுதுன்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டோம்னாவே டக்குன்னு முத்தி போயிடுதுங்களா. ஊறுபட்ட காய் வந்து முத்தின காயே தாங்க இருந்தது. அதுலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது காய் கிட்ட வீணாவே போயிருக்குங்க. நடுவில் அலர்ஜி வந்துச்சுன்னு பார்க்காம விட்டோம் பாருங்க. அதுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சது தான். அக்கா என்ன சொன்னாங்கன்னா, அந்த முத்தின வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி விட்டுரு, அப்பதான் வந்து புதுக்காய் வந்து நிறைய வரும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டுங்க. இப்போ இருக்கிற அந்த பிஞ்சை மட்டும் எடுத்துக்கிறதுங்க. குட்டிக்கு வந்து அந்த பிஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுக்கறது பிடிக்கும். அதனால சரின்ட்டு அதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறதுங்க. இந்த காய் தாங்க யானை தந்த வெண்டைக்காய். அருமையா இருக்குங்க டேஸ்ட்டு. நாலு காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னாவே அப்படி இருக்கும். நல்லா வந்து நாக்கு கொணத்தியா இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தான் இருக்கும். இது ஒரு நாலு செடி வச்சிருந்தா போதுங்க, அதுலயே காய் ஊறுபட்ட காய் வந்துருங்க.
வெண்டைக்காய் ஓரளவுக்கு அறுவடை பண்ணி முடிச்சாச்சுங்க. ட்ரெல்லிஸோட அந்த பக்கம் ஒரு நாலு செடி இருக்குது. சரி அதில் ஏதாவது வெண்டைக்காய் தேருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பக்கம் பார்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறேங்க. அது வெண்டைக்காய்லாம் வந்துங்க ஒரு தடவை தான் நான் கடையில் விதை வாங்கினதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற வெண்டைக்காயை வச்சு வச்சே விதையை வந்து சேகரித்து வச்சு அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறது. நிறைய பேர் வந்து சீட்ஸ் எங்கே வாங்குறீங்க, எனக்கு அனுப்ப முடியுமான்லாம் கேட்டிருந்தீங்க. சீட்ஸ் வந்துங்க Indian plants and seeds dot காம்னு ஒரு வெப்சைட் இருக்குதுங்க. அவங்க கிட்ட வந்து இருபது டாலருக்கு மேலே ஆர்டர் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஃப்ரெண்டு தான் அந்த வெப்சைட் சொன்னாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் வந்து ஒரு வருஷம் விதை வாங்கினேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்தே விதையை வந்து நம்ம காய் வருது இல்லைங்களா, அதுலேருந்தே விதையை வந்து எடுத்து எடுத்து வச்சுக்கிறதுனால இப்போ வாங்குறது இல்லைங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த புளிச்சக்கீரை விதை மட்டும் அப்பப்போ கிடைச்சா வாங்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. விதை வந்து வெண்டைக்காய்க்கு எப்படி சேகரித்து வைக்கணும்னாங்க, வெண்டைக்காய் வந்து முத்துன வெண்டைக்காயாக இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம வெயில வந்து நல்லா காஞ்சிருங்க. நம்ம வீட்டுக்கு மட்டும்னா ஒரு காய் மோர் தென் இனஃபுங்க. ஏன்னா அந்த ஒரு காயிலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விதைக்கு மேலே இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாங்க. மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய முத்தின வெண்டைக்காயை விட்டுட்டோம் அப்படின்னா காய் வரது ஸ்டாப் ஆயிடும்னு அக்கா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு நாலஞ்சு காய்க்கு மட்டும் விதைக்கு விட்டுட்டுங்க. மீதி எல்லாத்தையுமே முத்தின வெண்டைக்காயை கட் பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் அடுத்தது அவரைக்காய்க்கு தான் வந்தேன். அவரைக்காயை பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. கலர் வந்து பயங்கர அட்ராக்டிவான கலருங்க. இது ஃப்ரெண்டு தாங்க இந்த விதையை கொடுத்தாங்க. ஃப்ரெண்டுனா நான் தமிழ் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கணுங்களா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ஸ்டூடெண்ட்டோட அப்பா வந்து இந்த மாதிரி அவரை செடி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த செடி தாங்க மூணு வருஷமா வந்துட்டு இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல வந்து நான் அவரைக்காயை பார்த்ததே இல்லைங்க. இங்கதான் வந்து இந்த கலர்ல இருக்குது. ஆனா நம்ம வணக்கிறோம் இல்லைங்களா, வணக்கணும்னு என்ன ஆகுதுன்னா அப்படியே கலர் வந்து கிரீனா மாறிடுதுங்க. காய் பாக்குறது தான் பர்பிளா இருக்குது, சமைச்சோம்னா கலர் வந்து ஆஸ் யூஷுவல் கிரீன் கலரா தான் மாறிடுது. டேஸ்ட்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனா எனக்கு இந்த பூவை பார்க்கறதுக்கே ஆசையா இருக்குங்க. அந்த பூவும் காயும் வந்து அந்த கிரீன் கலருக்கு இந்த பர்பிள் கலர் வந்து அவ்வளோ எடுத்து கொடுக்குற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் அதனால வருஷம் வருஷம் என்ன பண்றதுன்னா இந்த காயில இருக்கிற விதையவே சேகரிச்சு வச்சுக்கிட்டுங்க இதை அப்படியே விட்டுறது. இதுக்கு வந்து விதை எப்படி சேகரிச்சு வைக்கணும்னாங்க, இந்த காய் வந்து அப்படியே காஞ்சிருங்க, நல்லா பிளாக்காவே காஞ்சிரும். அந்த காஞ்ச காயை வந்து விதை எடுக்காம காயோடய கட் பண்ணி வச்சிருவாங்க. எங்க அம்மாயி பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து வச்சிருவேன். அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு சும்மா விதையை ஊனிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சுமாரா தழைஞ்சு வர மாதிரி தாங்க இருக்கும். அந்த கடைசி ஆக ஆக அந்த ஜூலை மந்த்துக்கு மேல ஏறும் பாருங்க, ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் நான் மட்டும் தான் இந்த ட்ரெல்லிஸில் இருக்கிறங்கிற அளவுக்கு நல்லா தழைஞ்சிருங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவரை செடியாக தாங்க இருக்கும். அந்த அவரைக்காய் வந்து ஒரு செடி வச்சிட்டோம்னா போதுங்க, ரெண்டு மூணு வீட்டுக்கு வந்து தாராளமாக உட்காந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வரும். அது என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னாங்க, ஒரு மாதம் வந்து நல்லா அறுவடை பண்ணலாங்க, வேணுங்கிற அளவுக்கு அவரைக்காய் அறுவடை பண்ணலாம். இப்போ அக்டோபர் மாதம் வந்துருச்சு இல்லைங்களா, இப்போ வந்து அந்த குளிர் வர வர என்ன ஆகுதுன்னா புழு வந்து பிடிக்குதுங்க. புழுனா நல்லா அந்த விரல்ல வந்து பாதி சைஸ்க்கு பெரிய புழுவே இருக்குது. அவரைக்காயில பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அவரைக்காயில ஓட்டை போட்டே தான் இருக்குது. ஸோ அந்த அவரைக்காயை பார்த்து பார்த்து நம்ம எடுத்து சமைக்கிறது கொஞ்சம் பெரிய வேலைங்க. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, அவரை செடி எல்லாத்துலேயுமே புழு இருக்குங்க. ஸோ நம்ம கொஞ்சம் வந்து இந்த டைமில் பார்த்து தான் பண்ணணும். இந்த புழு வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கான்னு எனக்கு தெரியலிங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்க, அப்படியே பேசிக்கிட்டே பாதி அவரைக்காயை வந்து அறுத்தாச்சு, இன்னும் மீதி அவரைக்காயும் அறுத்துருவோங்க. அவரைக்காயை பாருங்க, கார்டன் பெட்டோட டாப்ல எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. ட்ரெல்லிஸே ஆல்ரெடி உயரங்களா, இது அதுக்கு மேலே ரெண்டு அடி உயரமா இருக்குது. நம்ம வளர்த்திக்கே ஏறி ஏறி எட்டி பார்த்தாலும் எட்டவே இல்லைங்க. கார்டன் பெட்டு மேலே ஏறி நானும் அப்படி இப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன், கொஞ்சத்துக்கு மேலே என்னால் பறிக்கவே முடியலைங்க. ஏன்னா டாப்ல தான் நிறைய காய் இருந்தது. சரி இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கலாம், ஏன்னா இதுவே ஒரு சிப்பி தட்டை ஃபுல்லாக வந்துருச்சுங்க. சைடில் இருக்கிறத மட்டும் அறுவடை பண்ணாவே. இதே நம்ம ஊர் மாதிரி இருந்தால் சல்லை இருக்குமாங்களா, அந்த சல்லையை வச்சு வேணுங்கிற அளவு இழுத்துக்கலாம். நாமெல்லாம் இங்கே எங்கெங்கே சல்லைக்கு போகிறது, சரி இருக்கிறது வரைக்கும் பொறிச்சிக்கலான்ட்டு இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. என்னன்னாங்க இப்பயே புழு வந்து ஒன்று ரெண்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்களா. ஸோ அதனால் இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணிட்டு போதும் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. நம்ம தோட்டத்துல வந்துங்க எப்பயெல்லாம் காய் வந்து நிறையா வருதோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, குட்டி குட்டி ஜிப்லாக்லிங்க காயை ஈக்குவலாக வந்து பிரித்து போட்டு அந்த ஊர்லலாம் ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க பாருங்க, அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போய் இந்தாங்க இந்தாங்கன்னு ஒரு ஒரு பேக் கொடுத்துட்டு வந்துடுவேன். அது என்னமோ ஒரு சந்தோஷங்க, அது என்னன்னே எனக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் கேட்பீங்க, இவ்வளோ காய் பறிக்கிறீங்களே ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு ரொம்ப முன்னாடியெல்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பட் நான் நிறைய கொடுப்பேங்க. பட் அதெல்லாம் எதுக்கு சொல்லணுன்ட்டு சொல்கிறது இல்லை. எனக்கு வந்து யூஸ்வலாகவே வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னாவே வாங்க கார்டனுக்குன்னு கார்டன் கூட்டிகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு காய் ரெண்டு காயாச்சும் கொடுக்காம நான் அனுப்பவே மாட்டேங்க. அதில் வந்து எனக்கு எப்பயுமே ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டுக்குன்னு வந்துட்டா ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்பிடுவேங்க. காய் வந்து காயோ பழமோ என்ன இருக்குதோ தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்துருவேன். அதுவும் ஒரு சில ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, ஏங்க பண்ணுறீங்க பரவாயில்ல அப்படிம்பாங்க. அது எனக்கு ஒரு சந்தோஷங்க, வரவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்கள் அம்மாவுமே அப்படிதாங்க இருப்பாங்க. அம்மா வீட்டு தோட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து உரம்புற வராங்கனாவே அவங்க வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி இந்த கேட் வரைக்கும் போனா கூட இருங்க இருங்க இது தோட்டத்துல இருந்து இந்த காய் இருக்குது அந்த காய் இருக்குது எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு எதையா ஒண்ணு பையில நப்பியே தான் அனுப்பிச்சு விடுவாங்க. அதே பழக்கம்தான் வருது நமக்கு. அது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவா இருக்குங்க. அது இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து அதை பார்க்குற சந்தோஷமே தனிதாங்க. கண்டிப்பா நீங்க வந்து உங்க தோட்டத்துல இருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்றது வந்து எப்படின்னு உங்களுக்கு புரியுங்க. பாருங்க, பேசிக்கிட்டே வந்து அவரைக்காயெல்லாம் ஒரு கூட ஃபுல்லா எடுத்தாச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னாங்க, எல்லாம் அந்த பிரான்ச் பிரான்ச்சா இருக்குது இல்லைங்களா, கொத்து கொத்தா இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே கொத்தோடயே கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா வந்து அங்க ஏறி என்னால எட்டி வந்து ஒரு ஒரு காயா பறிக்க முடியல. அது வந்து கொத்து கொத்தாவே கட் பண்ணிட்டு அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலான்ட்டுங்க. சங்குப்பூ வந்து இந்த டைம் வந்து அடுக்கு சங்குப்பூ தான் போட்டிருந்தேங்க. நிறைய ஈல்டுங்க. சங்குப்பூவுமே செப்டம்பர் அக்டோபர் மந்த்து தான் அத்தனை பூ வருதுங்க. இந்த வருஷமும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஃபுல்லாக ட்ரை சங்குப்பூ வந்து சேகரித்து வச்சிடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிருங்க. பச்சை பயிறு வந்து என்னமா தழைஞ்சிருக்குதுங்கிறீங்க. இது வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பிளான்ட்னு சும்மா போட்டதுங்க. ஆனால் ஃப்ரெண்டு அப்பயே சொன்னாங்க, ஃப்ரெண்டு தான் ஐடியா கொடுத்தாங்க. ஏன்னா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரி செடி, பீக்கங்காய், பாவக்காய் எல்லாமே வந்து இலையெல்லாம் பழுத்த மாதிரி இருந்ததுங்க. ஃப்ரெண்டு வந்து இது நைட்ரஜன் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், நீ வந்து பச்சை பயிர் போட்டு பாரு நல்லா தழைஞ்சு வரும் அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா அப்படியே மானாவாரியாங்க. அந்த ரெண்டு மூணு மரம்லாம் வச்சிருந்தேன் இல்லைங்களா, ஃபிக்கு, பெர்சிமனு, வாழை மரம்னு எல்லாம் வச்சிருந்தோம் இல்லைங்களா. எல்லா இடத்துலையும் கார்டன் பெட்ல எல்லா இடத்துலையும் அங்கங்கே அப்படியே தூவி விட்டேங்க. அது சும்மா மேலாப்புல தூவி விட்டது தான். ஆனால் ஃப்ரெண்டு அப்பயே சொன்னாங்க, ஏன்னா காய் வந்து இனிஷியலாக ரொம்ப பெருசாக வரலிங்க. நான் கேட்டேன், இந்த மாதிரி செடி மட்டும்தான் தலையும் போல இருக்குது, காயெல்லாம் வராது போல இருக்குது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நான் ஒரு செடி தான் வச்சிருந்தேன், அதுலேயே ஊறுபட்ட பச்சை பயிர் எடுத்திருந்தேன், நீ இவ்வளோ போட்டிருக்கிற கண்டிப்பாக நிறையா வரும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆனால் இவ்வளோ வரும் நான் எதிர்பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா ஊர்லேயுமே வந்து அம்மா பச்சை பயிரெலாம் போடுவாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஊரில் இருக்கும்போதெல்லாம் தோட்டம் பக்கமே ஒழுங்காக போனது இல்லைங்க. இங்கே வந்து நமக்குன்னு வரும்போது தான் நம்ம எல்லாமே உளுந்து உளுந்து வேலை செய்கிற மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா பச்சை பயிர் வந்து எனக்கு பார்த்தோன்னுமே ரொம்ப ஆச்சரியமா சந்தோஷமா இருந்ததுங்க. ஒரு ஒரு செடியிலையும் அப்படியே கொத்து கொத்தா அவ்வளோ காய் தொங்குச்சுங்க. பட் என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, எங்க அம்மாயி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பச்சை பயிறு ஒரு சிலருக்கு அந்த முழங்கு ஒத்துக்காது, அலர்ஜி வந்த மாதிரி கை பிப்பெடுத்துருங்கன்னு அப்படின்னாங்க. எனக்கு ஒரு வேளை அலர்ஜி வந்து அதனாலதான் வந்துச்சானும் தெரியலிங்க. பட் இருந்தாலும் கை சும்மா இருக்குதான்னு பாருங்க, இது நம்ம தான் அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு செடியில இருக்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வந்து அறுவடை பண்ணலான்னு எடுத்தேங்க. ஒரு இட்லி குண்டாவை தான் எடுத்துட்டு வந்தேன். அது நம்பி போய் அடுத்து இன்னொரு பாத்திரம் மாவு ஊத்தி வைக்கிற பாத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து அது ஃபுல்லா ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு குண்டாக்கு மேல வந்தது. ஆனா என்ன ஒன்னே ஒண்ணுனாங்க, பச்சை பயிருக்கு இந்த ஹனிபி இருக்குது இல்லைங்களா, அந்த குளவி குளவி வந்து ஊறுபட்டது சுத்துதுங்க, அவ்வளோ சுத்துது. அது என்னன்னா ஒரு செடியிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து குளவிக்கு மேல இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம கொஞ்சம் பார்த்து பொறுமையா தான் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வலி உயிரே போயிடும், அந்த அளவுக்கு இருக்குங்க. ஆனா பச்சை பயிருக்கு இவ்வளோ சுத்துங்கிறது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க. உங்களுக்கு ஏதாவது பச்சை பயிர் வந்து எப்படி இந்த மாதிரிதான் பூச்சிலாம் நிறைய வருமா என்னன்னு ஐடியா இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. பச்சை பயிர் வந்து எப்படி கிளீன் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாதுங்க. அம்மாயி என்ன சொன்னாங்கன்னா, ஊர்லலாம் வந்து சீலையில வந்துங்க, சீலையோ வேட்டியோ இந்த பச்சை பயிரை வந்து அதுக்குள்ள போட்டு எடுத்து அடிப்பாங்களாமா. உலக்கையை போட்டு அது மேல அடிச்சோம்னா அந்த பச்சை பயிரும் அந்த உள்ள இருக்கிற பருப்பும் தனித்தனியா வந்துருங்களாமா. அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்குவாங்க அப்படின்னாங்க. ஏன்னா இந்த மாதிரி காய் பாருங்களேன், ஒரு ஒரு காயா வந்து தொளிச்சு தொளிச்சு எந்நேரங்க அந்த உள்ள இருக்கிற பச்சை பயிர் எடுக்கிறது, அது முடியாது இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னாங்க. எனக்கு வந்துங்க பச்சை பயிர் வந்து இந்த மாதிரி காய வச்சு எடுக்கிறது தெரியாது. பச்சையா இருக்கும் இல்லைங்களா, பச்சையா இருக்கும்போதே பாத்தீங்கன்னா உள்ள வந்து மணி மணியா அத்தனை பச்சை பயிர் இருக்குங்க. அது வந்து சாஃப்டா தான் இருக்கும். நம்ம வீட்டுலலாம் பச்சை பயிர் ஊற வச்சோம்னா நம்ம வந்து சாப்பிட்டோம்னா அந்த கடலக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, தினமும் காலைல எழுந்திரிச்சு கார்டனுக்கு வரேன் பாருங்க, வரும்போதெல்லாம் அந்த பச்சை பயிர் அந்த பச்சை காயா இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை காயை எடுத்து எடுத்து தொளிச்சு தொளிச்சு சாப்பிட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காஞ்சதுங்க. அந்த காஞ்சது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மடுக்கு மடுக்குன்னு தான் இருக்கும். இருங்க, அந்த பச்சை காயுமே நான் வந்து உளிச்சு காமிச்சிருப்பேன் பாருங்க.
வரேன் குட்டி. இதுதாங்க அந்த பருப்பு. அந்த பச்சையா இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? காயறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ். இந்த பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்குங்க. நல்லா சூவியா சூப்பரா இருக்கும். எனக்கு வந்து பச்சை கலக்காய் சாப்பிட்றது, இந்த மாதிரி இந்த பச்சை பயிறு வந்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, தினமும் காலைல எழுந்திரிச்சு என்ன வேலை இருக்குதோ இல்லையோங்க, இந்த பச்சை பயிறு வந்து நாலஞ்சு இனுங்காச்சும் இணுங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே கார்டன் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே போயிடுவேன். இதுதான் வேலைங்க. ஆனால் பச்சை பயிறு வந்து செடிக்கு நல்லா பெனிஃபிட்டுன்னு சொல்லி போட்டு நமக்கு வந்து நல்ல இந்த வருஷத்துக்கான பச்சை பயிர் செலவு மிச்சமாயிடுச்சுங்க. நல்லா அந்த அளவுக்கு வந்து காய் ஊறுபட்டது வந்துருச்சு. இன்னும் ஒரு செடி வந்து விட்டுட்டோங்க. ஒரு செடி அப்புறமா அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சுங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆயிடுச்சுங்களா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பர்சிமனுமே வந்து காய் வந்துங்க அருமையாக வந்திருக்குதுங்க. செடி வந்து முழங்கால் சைஸுக்கு தாங்க இருக்குது. ஆனால் காய் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது காய் பிடிச்சிருக்குங்க. அதில் ஒரு சில காய் வந்து என்னாச்சுன்னா நல்லா பெருசாயிட்டு அப்படியே அழுகுன மாதிரி கீழே விழுந்துருச்சு. ஒரு சிலதெல்லாம் நல்லாங்க சூப்பராக வந்திருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குமோ என்னவோன்னு தான் நினச்சேங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நல்லா தித்திப்பாக இருந்தது. எனக்கு வந்து இந்த பர்சிமன் பழத்தை பார்க்கும்போதெல்லாம் நம்ம ஊர் தக்காளி பழம் காயாக இருந்தால் எப்படி இருக்கும் இல்லைங்க, அதுதான் தோணும். நான் இங்கே வந்து தான் சாப்பிட்டு பழகுனேங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஒரு ஒரு வருஷமும் இந்த செடியில வந்து பிஞ்சு வைக்கும். அது என்ன ஆகும்னா அந்த செடிக்கு சத்து பத்தலைன்னா அந்த பிஞ்சு அப்படியே விழுந்துருங்க. இப்படியே தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த வருஷங்க காய் வந்து பிடிச்சதெல்லாம் வந்து இதெல்லாம் பழமானா எப்படி இருக்கும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தேன். சொன்ன மாதிரியே எல்லாமே பழமாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து வீட்டுக்கு வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அறுவடை பண்ணியாச்சுங்க. அந்த அளவுக்கு நல்ல காய் ஈல்டு கொடுத்ததுங்க. அவ்வளோதாங்க. ஒரு வழியாக நம்ம தோட்டத்தில் வந்து எல்லா காயும் அறுவடை பண்ணியாச்சு. சீசன் முடிய போகுதுனாலுங்க நல்லா வெயிட்டான அறுவடைன்னு தான் சொல்லணும். பாருங்க, கூட கூடையாக வந்து காய் அறுவடை பண்ணியிருக்கிறோம். பெரிய பெரிய கூட இல்லைங்க, சிப்பித்தட்டை சைஸ் தான். இருந்தாலும் நம்ம தோட்டத்துலேருந்துங்க ஒரு காய் அறுவடை பண்ணாலும் நமக்கு ஒரு தனி சந்தோஷம்தான். அது எங்கிருந்து தான் அப்படி ஒரு சந்தோஷம் வருதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஹாப்பிங்க இன்னைக்கு. வெண்டைக்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெண்டைக்காய் கிட்ட அறுவடை பண்ணியிருப்போங்க.
அதுக்கப்புறம் இந்த பர்பிள் அவரை இருக்குது இல்லைங்களா, ஒரு சிப்பித்தட்டை ஃபுல்லாக வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் சங்குப்பூவுமே செடியில் இருந்ததுங்க. சரி சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலான்ட்டு அதையுமே கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். பீக்கங்காய் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு, பார்க்க பார்க்க அப்படி ஒரு ஆசையாக இருக்குதுங்க. ஆனால் பீக்கங்காய் வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு சில பீக்கங்காய் கசப்பு தட்டுங்கன்னு அப்படின்ட்டு. இந்த பீக்கங்காய் வந்து கசப்பே தட்டலிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து பக்கமாக பீக்கங்காய் மோர் கூட ரெசிபி போட்டிருந்தேன் இல்லைங்களா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உண்மையாலுமே நல்லா இருக்குதா அப்படின்ட்டு. நல்லா தாங்க இருக்குது. நான் என்னோட குட்டி கூட வந்து அது குடிச்சிட்டு தான் இருக்கிறான், நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணது எல்லாமேங்க கொஞ்சம் சலிச்சுக்கிட்டேங்க. ஏன்னா கடியரும்பு நிறையா இருந்ததுங்களா. ஓரளவுக்கு எடுத்திருக்கிறேன், எந்த அளவுக்கு க்ளீன் ஆச்சுன்னு தெரியல. ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலில் வச்சோம்னா அதெல்லாம் போயிடுன்ட்டு தாங்க பார்க்குறேன். பார்க்கலாம் இந்த தடவை பச்சை பயிர் அறுவடை பண்ணி எவ்வளோ பச்சை பயிர் வந்து வெயிட் வருதுன்னு செக் பண்ணி பார்க்கணுங்க. ஸோ நம்ம தோட்டத்தோட அறுவடை வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த வீடியோவில் பேசினதோடங்க அந்த ஏஎஸ்எம்ஆர் சவுண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா வீடியோவில் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்காம சும்மா அப்படியே நேச்சுரல் சவுண்டோட ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதையுமே ஒரு நாலு நாள் கழிச்சு அப்லோட் பண்ணுறேன், அதையுமே செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.